Hi friends, welcome to Atman Tech. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாத்தையுமே வந்து காரு பைக்கெல்லாம் வச்சுருப்போம். அந்த கார் பைக்கை நம்ம வந்து சேல் பண்ணணும் அப்படின்னா, அதாவது பயன்படுத்திய காரோ பைக்கோ இருந்துச்சு அப்படின்னா நம்ம எளிதாக எப்படி விற்பனை செய்கிறது அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏற்கனவே உங்களிடம் உள்ள பழைய காரோ பைக்கோ விற்றுவிட்டு புதிய காரோ இல்லை பைக்கோ வாங்க வேண்டும் அப்படின்னு பலரும் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் நம்மிடம் இருக்கும் காரோ பைக்கோ எப்படி விற்பது அப்படிங்கிற தடுமாற்றம் இருக்கும். பயன்படுத்திய காரோ பைக்கோ விற்பனை செய்ய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் என பல வழிகள் இருக்குது. அதில் நமக்கு எது சுலபமானதோ, நமக்கு எது பொருத்தமானதோ அதை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து விற்றுக்கலாம். அதில் ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறேன். நம்ம எப்படி சுயமாக விற்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்முடைய காரை இல்லை பைக்கோ நமக்கு தெரிந்தவர்கள் அறிந்தவர்களிடம் சொல்லி வைத்து விற்க முயற்சி செய்யலாம். இந்த முறையில் நம்முடைய பழைய காருக்கான சிறந்த விலையை நாமே பெற முடியும். இடைத்தரகர்கள் என யாரும் இல்லாதால நாம் விற்பனை செய்யும் மொத்த விலையும் நமக்கே தான் கிடைக்கும். இடையில நம்ம ஏமாற்றுவதற்கு யாரும் கிடையாது. ஆனால் இந்த முறையில் காரையோ இல்லை பைக்கோ விற்பனை செய்வது அவ்வளோ எளிதல்ல. ஏன் அப்படின்னா நம்முடைய நண்பர்கள் வட்டம் மிகவும் சிறிதாகவே இருக்கும். எனவே அதற்கு நம்முடைய பயன்படுத்திய காரை வாங்கக்கூடிய நபர்கள் இல்லாமல் கூட போகலாம். அது நம்ம காரோ பைக்கோ இருப்பது தாமதப்படுத்தும். இது இல்லை அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது நம்ம சூஸ் பண்ணி நம்ம காரோ பைக்கோ இது பண்ணலாம். அதாவது நம்முடைய காரோ நம் பைக்கோ நம்ம புதிய கார் வாங்க விரும்பும் ஷோரூம்லேயே கொடுத்து பழைய காருக்கான தொகையை வந்து கழித்து விட்டு மீதி தொகையை மட்டும் புதிய கார் வாங்க செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகையில் பணமாக நம்ம பெற முடியாது. ஆனால் புதிய காருக்கான விலை சற்று குறையும். ஆனால் இந்த முறையில் நம்முடைய பழைய காருக்கு நம்ம எதிர்பார்க்கும் விலை கிடைக்கும் என கூற முடியாது. நம்ம எதிர்பார்ப்பை விட மிக குறைவான கூட கிடைக்கலாம். இதில் இருக்கும் நல்ல விஷயம் என்னென்னா, அவ்வப்போது கார் தயாரிப்பு நிறுவனங்கள் எக்ஸ்சேஞ்ச் செய்யும் கார்களுக்கு கூடுதல் மதிப்பு குறிப்பிட்ட மாடல்கள் மட்டும் ஆஃபராக வந்து கொடுப்பாங்க. இந்த முறையிலும் இல்லை அப்படின்னா பயன்படுத்திய கார் டீலர்ஷிப்கள்லாம் இருப்பாங்க. அதாவது பயன்படுத்திய கார்களை விற்பனை செய்து தருவதற்கென்று பிரத்யேக டீலர்கள் அனைத்து ஊர்கள் எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. இப்போ எங்கள் ஊர்லேயே கூட வந்து நிறையா இருக்காங்க. இவர்களிடம் வந்து நம்முடைய காரை கொடுத்து விற்பனை செய்து தர சொல்லி கேட்கலாம். இதில் நம்ம எதிர்பார்க்கும் விலை கிடைக்கும் என கூற முடியாது. ஆனால் நம்மிடம் குறைவான விலையை சொல்லிவிட்டு அதிக விலைக்கு விற்பனை செய்து ஏமாற்றும் வேலைகளும் நடக்க வாய்ப்பு இருக்குது. இதுவும் நம்பகரமான டீலர்ஷிப்பை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம விற்கிறது நமக்கு இதை விட இன்னொன்று பெஸ்ட்டு என்னென்னா, கார் விற்பனை தரகர்லாம் இருக்காங்க. அதாவது இவர்கள் வந்து டீலர்ஷிப்களை நடத்துபவர்கள் அல்ல, மாறாக பயன்படுத்திய காரை விற்பனை செய்து கொடுத்து அதற்கான கமிஷனை பெற்றுக்கொள்வாங்க. நம்முடைய நண்பர்கள் வட்டத்திலோ பலர் இதனை வந்து பார்ட் டைம் வேலையாகவும் செய்து கொண்டிருக்காங்க. இது போன்ற வேலையில் ஈடுபட்டிருக்கும் நமக்கு தெரிந்தவர்களிடமே வந்து காரை நம்ம விற்பனை செய்யலாம். இதுவும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஃபைனலாக நம்ம வந்து ஆன்லைன் விற்பனை தளங்களை வந்து பயன்படுத்தலாம். பயன்படுத்திய கார் டீலர்ஷிப்களை போல் செயல்படும் ஆன்லைன் தளங்கள் வந்து நிறைய தற்போது வந்து இருக்குது. அந்த ஆன்லைன் தளங்களை நம்முடைய கார் குறித்த தகவலை பதிவு செய்து விற்பனை செய்து கொடுப்பதற்கான சேவை கட்டணத்தையும் நம்ம செலுத்த வேண்டும். இதற்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓலா இருக்குது, ஓலா OLX, அதாவது இந்த OLX தளம் வந்து நம்ம வந்து பதிவு செய்யணும். இதில் போயிட்டு நம்மளுடைய கார் டீட்டெயில் இதில் நம்ம ஃபில்லப் பண்ணிட்டோம், அவங்களே நம்மளுக்கு விதை தந்துருவாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.